ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான ஒரு டிஷ்ஷோடு தாங்க பசலைக்கீரையும் பருப்பும் போட்டு ஒரு கூட்டு செய்ய போகிறோங்க. அதுக்காக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் சீரகம், ஒரு இனுக்கு கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாவெல்லாம் போட்டு வறுப்பட்டதும் கொஞ்சம் ரெண்டு பல் பூண்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணது, ஒரு பெரிய வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த அளவு வறுப்பட்டதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த தக்காளி கூடவே போட்டு நல்லா தக்காளி மசிகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டு நல்லா எண்ணெயிலேயே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். நல்லா வதக்கினதுக்கப்புறம் பொடி பொடியாக நான் கட் பண்ணி வச்சுருக்க பசலைக்கீரையை போட்டு அதையும் நல்லா எண்ணெயிலேயே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கீரை வறுப்பட்டதுக்கப்புறம் ஒரு கால் டம்ளர் அளவு பாசிப்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன், அதையும் கீரை கூடயே போட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அதை ஊற்றி நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. இதோ நான் இந்த அளவுக்கு திக்னஸில் வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா கெட்டியாகவும் வச்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி வந்தால் போதுங்க. இதோ நல்லா கொதித்து வந்துருச்சு. நம்மளுக்கு இப்போ வந்து பசலைக்கீரை பருப்பு கூட்டு ரெடி ஆகிடுச்சுங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிடும்போது. நான் சாப்பாட்டுக்குங்கனால கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். நீங்கள் சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாக வச்சு சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். ஓகே.